சீரியல் நடிகை ஸ்ருத்தி நாராயணன் அவங்களுடைய ஒரு ஆடிஷன் வீடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்கு இந்த லிங்க் உங்ககிட்ட இருந்தா தயவு செஞ்சு ரீஷேர் பண்ணாதீங்க அப்படியே டிலீட் பண்ணிருங்க காம வெறி புடிச்ச இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு காமம் வராது பரிதாபம் தான் வரும் பட் திஸ் இஸ் நாட் அ பர்சனல் கால் ஒரு வியாபாரம் காஸ்டிங் கவுச் ஒரு டிரான்சாக்சன் படத்துல வாய்ப்பு வேணும்னா படுக்கணும் இது வித்தியாசமா வீடியோ கால்ல என்ன சொன்னாலும் பண்ணணும் அப்படின்றது ஒரு பொறம்போக்கு பொறுக்கி டேஷ் டேஷ் என்ன வேணாலும் கெட்ட வார்த்தை போட்டுக்கோங்க தப்பே கிடையாது ஒரு பெரிய டைரக்டரோட மேனேஜர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்னெல்லாம் கர்மாந்தரம் பண்ண வைக்க முடியுமோ எல்லாமே பண்ண வச்சிருக்கான் இந்த சைடு இந்த பொண்ணு கூட சிரிச்ச முகத்தோட சொல்லி பண்ணிட்டே போறாங்க சத்தியமா இது பார்க்கும் போது மனசுல ஒரே கேள்விதான் வருது ஏண்டா ஆடிஷன் என்ற பெயர்ல என்ன வேணாலும் கேப்பீங்களா

ஒரு சைடு இந்த ஃபேவர்ஸ் எல்லாம் கேட்கறவங்க மேல எவ்வளவு குற்றம் சொல்றோமோ இந்த ஃபேவர்ஸ் எல்லாம் பண்றவங்க மேலயும் ஈக்குவலா குற்றம் இருக்குதானே ஆனா ஸ்ருதி வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க இந்த வீடியோல இருக்குது நான் கிடையவே கிடையாது ஏஐ வச்சு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ஆனா இப்போ புதுசா ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு அதே செயல்கள் அதே காஸ்டிங் கால் தான் பேசிக்கலி இந்த வீடியோ ரியலா இருந்தா இவங்க விக்டிம் கிடையாது ரியலா இல்ல அவங்க சொல்ற மாதிரி ஏஐ அப்படின்னா அப்போ இவங்க விக்டிம் தான் இத பண்றவங்கள அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி அவங்க மேல கம்ப்ளைண்ட் குடுக்கலாம் அதுதான் இவங்களுக்கு உண்மையான ஜஸ்டிஸா இருக்கும் அண்ட் ஃபைனலி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட பெரிய மனசங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும் எல்லா நடிகைகள் சார்பா இந்த விஷயத்தை நான் சொல்றேன் உங்க இண்டஸ்ட்ரி நாரி போய் கிடக்குது ஃபர்ஸ்ட் கிளீன் அப் யுவர் இண்டஸ்ட்ரி எங்களுக்கு ஒரு சேஃபான ஒர்க் என்வரன்மெண்ட் கிரியேட் பண்ணி கொடுங்க சக ஆர்டிஸ்டா ஈக்குவல் ஹியூமன் பீங்ஸா ரெஸ்பெக்ட் கொடுங்க நியாயமா நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் எங்க டேலண்ட் பார்த்து எங்களுக்கு கொடுங்க அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல் பொண்ணு யாரோட படுத்தா எந்த காலேஜ் பொண்ணு எந்த பிராண்ட் சரக்கு அடிச்சான்றத பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்க தேங்க்யூ